நான் படித்திருக்கின்றேன் வரலாற்றிலே. ஆனால் கல்வி, வீரம், செல்வம் என்ற மூன்றிலும் உச்சநிலை அடைந்த உலக தலைவன், உலக மாமன் யார் என்றால் உலக வரலாற்றிலே மன்னர் திருமங்கையாழ்வார் தான், வேற யாரும் கிடையாது. கல்வியில நான் கவி பெருமக்கள் என்று பட்டப்பெயர் பெற்றுக்கொண்டு 1500க்கு மேலே திருமாலின் மீது பாடல்களை பாடி கல்வியிலே உயர்ந்த இடத்தை அடைந்தவர் தான் மன்னர் திருமங்கை ஆழ்வார் முத்தரையர் மாமன்னன். செல்வம், அரசனாக திருவலி நாட்டுடைய அரசனாக இருந்து அரசு கஜானாவை ஆட்கொண்டு வரதராஜ பெருமாள் காஞ்சிபுரத்தில் இருக்கின்ற பெருமாள் கோயில் புனரமைப்பிற்காக தங்க புதையலையே எடுத்து மன்னர் திருமங்கை ஆழ்வாரிடத்தை கொடுத்தான். செல்வத்தையும் கட்டியாண்ட ஒரு உச்சநிலை மாமன்னன் மன்னன் திருமங்கை ஆழ்வார் பெருங்குடி முத்தரையர் மன்னர். மூன்றாவதாக வீரம். பஞ்ச கல்யாணி என்ற குதிரையிலே நின்று போர்கள் பல செய்து நீலன் என்ற பட்ட பெயரோடு ஒரு மாமன்னனாக விளங்கியவர்தான் மன்னர் திருமங்கை ஆழ்வார். உலக வரலாற்றில் நீங்க பாருங்க, ஒரு அரசனுக்கு வீரம் இருந்தாங்க கல்வி இருக்காது, இன்னொரு அரசனுக்கு கல்வி வீரம் இருந்தா செல்வம் இருக்காது. ஆனா அந்த மூன்று நிலையிலுமே உச்ச நிலை அடைந்த ஒரே முத்திரையில் இடத்தில் தலை சிறந்தவன் யார்? மன்னர் திருமங்கை ஆழ்வார். அதை தான் இன்னைக்கு வந்திருக்கிற பிள்ளைங்க தெரிஞ்சுக்கணும். கல்வி, வீர, செல்வம் இந்த மூணிலும் உச்ச நிலை அடைஞ்சா மட்டும்தான் இந்த சமுதாயத்தில் நாம் மாபெரும் இடத்தை பிடிக்க முடியும். அடுத்ததாக பக்தியில் எப்படி தெரியுமா இருக்க வேண்டும்? கண்ணப்ப நாயனார் போல இருக்க வேண்டும். கண்ணப்பனாருடைய கதை நீங்கள் எல்லோருக்கும் படித்திருப்பீர்கள். அவன் குடுமித்தேவரை தரிசனம் செய்துவிட்டு 3 நாட்களுக்குள்ளே மிகப்பெரிய மோட்சத்தை அடைந்தவன். அவன் பூஜைகளை செய்கின்றான், ரத்தம் வடிகின்றது. உடனடியாக பச்சளையை அரைத்து பூசுகின்றான், ரத்தம் வடியவில்லை. அப்பொழுதுதான் கண்டுகொண்டேன், கண்டுகொண்டேன், ஊனுக்கு ஊன் மருந்தென கண்டுகொண்டேன் என்று உலக மருத்துவத்துறையில் உறுப்பு தானம் என்ற ஒன்றை உலகுக்கு அறிமுகம் செய்த ஒரே முத்திரன் யாரு? கண்ணப்ப நாயனார். சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தெரிஞ்சிருக்க, போன வாரத்தில் விஜயபாஸ்கர் பேசும்போது சொன்னாரு, உடல் உறுப்பு தானத்துல தமிழகம் தான் இன்னைக்கு இந்தியாவில் முன்மாதிரியா இருக்கு, அவார்டு வாங்கிட்டு இருக்கோம்னு. அந்த அவார்டெல்லாம் யாருக்கு போயிருக்கணும்? நமக்கு வந்திருக்கணும், கண்ணப்ப நாயனாருக்கு வந்திருக்கணும். தமிழக அரசு கோரிக்கை வைங்க, உலக வரலாற்றில் உடல் உறுப்பு தானத்தை உலகுக்கு அறிவித்து வெற்றிகரமாக நடத்தி முடித்தவன் கண்ணப்ப நாயனார். இனி தமிழக விருது வாங்குகின்ற போது அந்த விருதினை எங்கள் குல கண்ணப்ப நாயனாருக்கு சாட்டுங்கள் என்று தமிழகத்தில் நீங்கள் குரல் கொடுங்கள். அது இன்னொரு நுட்பமான செய்தி இருக்கு. முதல் கண்ணை அப்பி விடுகின்றான், இரண்டாவது கண்ணிலும் ரத்தம் வருகின்றது. அப்பொழுதுதான் தன்னுடைய காலை எடுத்து சிவபெருமான் முகத்திலே வைத்து இரண்டாவது கண்ணை அப்ப போயிறான். அப்பதான் நில்லு கண்ணப்ப, நில்லு கண்ணப்ப, நில்லு கண்ணப்ப என்று சேவர்மான் வந்து தடுத்தாட்கொண்டு அவருடைய பக்தியை இந்த உலகத்துக்கு அறிமுகம் செய்கின்றார். நான் சேவூர் மாடத்தை கேட்கிறேன், ஏப்பா முதற்கண்ணை எடுக்கும் போதே நீங்க வந்து தடுத்தா இருக்கலாம்ல, ரெண்டாவது கண்ணு போய் எடுக்கும் போது தான் நீங்க வரணுமான்னு கேட்டேன். அப்ப சேவூர் மன்னர் சொல்றாரு, முத்தரையர் சமுதாயத்தில் பிறந்த ஒரு கண்ணப்பன் நாயனாருடைய கண்ணை நான் வாங்கிக்கிட்டு அந்த கண்ணின் வழியாக பார்க்கின்ற பொழுதுதான் ஒரு பக்தனுடைய பக்தி எப்படி இருந்தா எனக்கு தெரிஞ்சிச்சுப்பா, எனக்கே நாணத்தை கொடுத்தது இந்த முத்தரையர் சமுதாயப்பான்னு. இதுதான் அந்த செய்தி. அப்படிப்பட்ட ஒரு தெய்வ ஜாதியில் பிறந்தவர்கள் தான் நாம். அடுத்ததாக இன்னொரு அரசன், நம்ம மேடையில நாகராஜன் பொறியியல் வல்லுநர் இருக்கார், PW டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்தவர். தமிழகத்துடைய நீர்ப்பாசன திட்டங்களுடைய முன்னோடி, நீர்ப்பாசன திட்டங்களுடைய தந்தை என்று யார் அழைக்கலாம்னு கேட்டீங்கன்னா முத்தரையர்கள் தான். நம்ம வெட்டாத ஏரி இல்லை, கட்டாத குளம் இல்லை. 2 நாளைக்கு முன்னாடி தினமலர்ல ஒரு தொடர் எழுதுனா ஒரு தொல்லியல் துறை அதிகாரி, மாப்பிடுகு பெரும்பிடுகு கிணறு பல்லவர்கள் அமைத்தார்கள் என்று சொல்கிறார். மாப்பிடுகு என்ற பட்டம் முத்தரையர்களுக்கே உரியது. ஆனால் எழுதுகின்ற எழுத்தாளர்கள், ஆய்வாளர்கள் முத்தரையர் என்ற சொல்லை பயன்படுத்தாமல் தமிழ் அரசன் என்று தான் சொல்லுகின்றார்கள். காரணம் நாம் தான். நாம் தனிப்பெருமையாக இருந்து நம்முடைய பெருமைகள் எல்லாம் இப்படி பேச பேசத்தான் எழுத்தாளர்கள் எழுதுவார்கள், இது முத்தரையனுடைய செய்தி என்று. அந்த திருவள்ளுவர் கிணறு எழுதுகின்ற போது மாப்பிடுகு கிணறு என்று தான் எழுதுகிறான். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் கிணறு என்று அவர்கள் எழுத தயங்குகிறார்கள். நாம் தான் அதை உருவாக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு காவிரி பிரச்சனை எவ்வளவு பிரச்சனை பெருசா போயிட்டு இருக்கு. 26 ஆண்டுகளுக்கு முன்பாக கரிகால் சோழன் பெருவளத்தான் குடகு மலையில் இருந்து காவிரிக்கு கரையை அமைத்து கொண்டு வந்திருக்கிறான். அதற்கான கல்வெட்டு பார்த்தீங்கன்னா முசிறியில காவிரி பாலத்துக்கு கீழே கல்வெட்டு இருக்குது. அதுக்கு பேரு பார்த்தீங்கன்னா நிவேதனம் என்ற வரியை வசூல் பண்ணியிருக்காங்க. அந்த காவிரி ஆற்றுக்கு இன்னொரு பேர் என்ன தெரியுமா? கரிகால் சோழ பேரையாறு என்ற அந்த கல்வெட்டில் பதிவு செஞ்சிருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு காவிரி ஆற்றை தீர்த்து எடுத்து கொண்டிருக்கணும்னா அதை பற்றிய செய்திகளை ஆர்த்தர் காட்டன் பிரிட்டிஷ்காரன் வர்றான். ஆர்த்தர் காட்டன் கல்லணையை ஆய்வு செய்து அந்த அறிக்கையை பிரிட்டிஷ்காரருக்கு அனுப்புறான். அப்படி அனுப்புகின்ற போது அது கிராண்ட் அணைக்கட்டின் பேரை வைக்கிறான். பிரிட்டிஷ்காரன் சொல்றான், 2000 வருஷத்துக்கு ஒரு முன்னாடி அந்த மண்ணை இவ்வளவு பெரிய அணையை கட்டியிருக்கானா, உடனடியாக தமிழகத்திற்கு அதிகப்படியான நீர்ப்பாசன திட்டங்களை அறிவிக்க செய்யுங்கன்னு சொல்றான். அதற்கு பிறகுதான் ஆர்த்தர் காட்டன் முக்கமலை மேலணையை கற்றாரு. அந்த மேலணையை கூட நம்மளால் காப்பாற்ற முடியல. மணல் கொள்ளையிடம் சிக்கி அந்த அணையும் இன்றைக்கு சிதறுண்டு போய்விட்டது. காரணம், இன்றைக்கு இருக்கின்ற ஆட்சியாளர்கள் திருடர்களுக்கும் கொலையாளர் கொள்ளைக்காரமாக இருக்கிறார்கள். தமிழகத்தை இருள் சூழ்ந்திருக்கிறது, கொலை கொள்ளை நடந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் போக்க வேண்டும் என்றால் யார் வர வேண்டும் மீண்டும் ஆட்சிக்கு?
முத்தரையர் மாணவ செல்வங்களே, நீங்கள் ஆட்சிக்கு வர வேண்டும், நீங்கள் ஐஏஎஸ் ஆக வர வேண்டும், நீங்கள் ஐபிஎஸ் ஆக வர வேண்டும். நம்முடைய சமுதாயத்தில் 24 வயதிலே ஒரு ஐபிஎஸ் ஆக தம்பி ஜெயபாண்டியன் இன்றைக்கு வந்திருக்கிறான் என்றால் உங்களாலும் முடியும், ஐபிஎஸ் ஆக ஐஏஎஸ் ஆக வர முடியும். அப்படி வந்தால் மட்டும்தான் இந்த நாட்டில் இருக்கின்ற தவறுகளை எல்லாம் நாம் சுட்டிக்காட்ட முடியும். அடுத்தவதாக அந்த கல்லணையை பற்றி சொல்லுகின்ற போது ஆர்த்தர் காட்டன் சொல்றான், அணைக்கட்டு தொழில்நுட்பங்களுடைய தந்தை என்று சொன்னால் அது கரிகால் சோழதான் என்று சொல்லி அந்த அணையுடைய பெருமையை சொல்கிறான். அப்படிப்பட்ட அணைக்கட்டு தொழில்நுட்ப தந்தை, father of civil engineer Karikal Cholan இருந்திருக்கின்றான். அந்த பரம்பரையில் பிறந்த ரத்தம் இன்றைக்கு நம்ம உடம்பு ஓடிட்டு இருக்கு. நாம நிறைய இன்ஜினியராக வரணும், இந்த தமிழகத்துக்கு இந்தியாவுக்கு நல்ல பல திட்டங்களை தர வேண்டும். அடுத்ததாக அப்படி ஆர்த்தர் காட்டன் ஒரு செய்தியை சொல்கின்ற போது கரிகால் சோழன் தலையிலே நரைமுடியை வைத்துக் கொண்டு சபையிலே நீதி சொல்லுகின்றான். இரண்டு முதியவர்கள் வழக்குக்காக வர்றாங்க. இவன் சின்ன பையனான இருக்கிற இவன் எப்படி நீதி சொல்வான்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து நீதிக்கு தயங்குறாங்க. இப்ப மறுநாள் வாங்க அரசுக்கு நீதி சொல்வான்னு சொல்லிட்டு கரிகால் சோழனே உலக வரலாற்றில் முதல் முதலாக தலையில விக்கு வைத்துக் கொண்டு அங்கே நீதி சொல்கின்றான். அந்த நீதி ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. இந்த செய்தியை ஆர்த்தர் காட்டன் அவர்கள் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு பதிவு செய்கின்றார். அப்போது வெள்ளக்காரன் சொல்றான், நல்லா நோட் பண்ணிக்கங்க, வெள்ளக்காரன் சொல்றான், இனி இங்கிலாந்து நீதிமன்றத்தில் நீதி சொல்லுகிறவர்கள் கரிகால் சோழனை மனதிலே வைத்துக் கொண்டு தலையிலே நரைத்த முடி விக்கு வைத்துக் கொண்டுதான் நீதி சொல்ல வேண்டும் என்று இங்கிலாந்து பார்லிமெண்ட் சட்டத்தை போடுறான். இன்றைக்கும் இங்கிலாந்து பார்லிமெண்ட் இருக்க நீதியரசர் தலையில் ஒரு நீண்ட விக்கு வைத்துக் கொண்டுதான் நீதி சொல்வார் என்றால், உலகத்திற்கே நீதி சொல்வதற்கு அம்பலமாக இருந்த நாம், முத்திரையராக இருந்த நாம் இன்றைக்கு எப்படி இருக்கிறோம் என்று பார்த்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு ஹைகோர்ட்ல நீதிபதி இல்லை, சுப்ரீம் கோர்ட்ல நீதிபதி இல்லை, வலுவான இல்லை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கின்ற நீதிமன்றங்களில் பாத்தீங்கன்னா 3000 கோடி வழக்குகள் தேக்கத்தில் இருக்குது. நான் கேட்கிறேன், தமிழகத்தில் நாம் ஆண்டுகின்ற பொழுது, அம்பலமாக இருக்கின்ற போது, காவல்காரனாக இருந்த பொழுது என்றைக்காவது நீதி தவறி இருக்குமா? என்றைக்காவது தாழ்ந்த நீதியை சொல்லியிருக்கிறோமா? நீதி வழங்குவதற்கு என்றைக்காவது அதிகமான நேரம் எடுத்திருக்கிறோமா? காலத்திற்கு காலம், கண்ணுக்கு கண், பண்ணுக்கு பல் என்று நீதி சொல்லி இந்த மண்ணை காப்பாற்றி இருக்கிறோம். அதுதான் அன்றைக்கு முத்தரையர் மன்னர்கள் வாழ்கின்ற பொழுது மாதம் மும்மாறி பொழிந்தது. இன்றைக்கு மழை இல்லை என்று நீ யாக வளர்த்துட்டு இருக்க. யாக வளர்க்க வேண்டாம் பாவி பள்ளிகளை, எங்க மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சியை கொடுங்கடா. நல்ல சேவையை செய்தாலே நல்ல மழை பொழியும். உங்களுக்கு ஏதாவது நிர்வாகத்திலே உங்களுக்கு சந்தேகம் இருந்தால், உலக வரலாற்றிலே வேட்டுவ மக்களாக இருந்த முத்தரையர்கள் நாங்கள் மலையில் இருந்து கீழே இறங்கி சமவெளியிலே அரையம் என்று முதல் முதல்ல ஒரு நகரத்தை தோற்றுவித்தோம். அந்த அரையத்துக்கு நகர தலைவராக இருந்தவன் பேரு அரையர்.
இப்படிதான் உலக வரலாற்றிலே நிர்வாகிகளுடைய தலை சிறந்தவன், நிர்வாகிகளுக்கு முன்னோடியாக இருந்தவன் முத்தரையர் என்றால் வேறு எந்த ஜாதியும் கிடையாது. அரையம் என்ற நகரத்தை தோற்றுவித்தோம். அரையம் என்ற பட்டப்பெயரிலே வந்தோம். லா அண்ட் ஆர்டர், ஒரு நிர்வாகம் எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு லா ஆர்டர் தொகுத்தோம். எண்பேராயம், ஐம்பெரும் குழு என்று நிறுத்தோம். கிராம நிர்வாக முறையை வகுத்து கொடுத்தோம். குடவோல முறையை வகுத்து கொடுத்தோம். இத்தனையும் வகுத்து கொடுத்த காரணத்தினால்தான் இன்றைக்கு தமிழ் சமுதாயம் அன்றைக்கு சிறந்து விளங்கியது. அப்படி உலக வரலாற்றில் நிர்வாகிகளுக்கு முன்னோடியாக இருந்தது அரையர் என்று சொன்னால் பெருமை உண்டு. அதுபோல தமிழ் மன்னர்களே முத்தரையருக்கு தான் அதிகமான அளவுக்கு பட்ட பெயர் உண்டு. என்னென்ன பேர்? ஸ்ரீமாறன், ஸ்ரீ சத்ருகேசரி, ஸ்ரீ கள்வர் கள்வன், தி அதிசாகசன், தஞ்சைக்கோன், வல்லைக்கோன், வேல்மாறன், அபிமான தீரன், சத்ரு மல்லன் என்று.